குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல அந்த வைகாசி மாத பலன் அப்படிங்கிறது, வைகாசி மாத துவக்கத்தில் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, மேலும் அந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இருக்க போகுது. அப்போ இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சூரியனும் குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். குரு ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா குரு திக்பலமாக இருக்கிறார்னு அர்த்தம். ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் இணைவு, ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு. ஸோ இந்த கிரக நிலையின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல சூரியன் இந்த மாத துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறார். இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளே தான் சூரியன் இருக்க போகிறார். இரண்டாவதா சுக்கிர பகவான் வைகாசி 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மேஷ ராசியிலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியில் பலம் பெறக்கூடிய அமைப்பு. எப்பவுமே ஜாதகத்தில் எவ்வளவு யோகங்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நல்லா பாருங்க, எவ்வளவு யோகம் எவ்வளவு நல்ல விஷயம் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய லக்ன அதிபதி பலம் பெறணும். பலம் பெற்றால் தான் அதை அனுபவிக்க முடியும். ஸோ அந்த அமைப்பின்படி பார்க்கும்போது இங்கே சுக்கிர பகவான் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல், உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் லக்ன அதிபதி பலம் அடைகிறார். நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் முதல்ல. அதற்கப்புறம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 31/5/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 2, 5க்கு அதிபதியான புதன் அவரும் உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். ராசிக்குள்ள புதன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். 2, 5க்கு அதிபதி ராசிக்குள்ள இருப்பது அற்புதமான யோகம். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உண்டாகும். ரைட்டா? அடுத்தது இந்த மாதம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகுவினுடைய பிடியில் இருந்து நிவர்த்தியாகி ராசிக்கு 12ஆம் இடத்து வந்து உட்கார போறார். செவ்வாய் மேஷத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழல், செவ்வாயும் அங்கே பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு.
அடுத்ததாக இந்த மாதம் 30ஆம் தேதி வைகாசி 30 12/6/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாத இறுதியில் அந்த பயிற்சி நடக்குது. மேலும் வைகாசி மாதம் 32, ஆமாங்க, இந்த வைகாசி மாதம் 32 நாட்கள். இந்த வைகாசி மாதம் 32 14/6/2024 புதன் பகவானும் தன்னுடைய சொந்த வீடான மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். இப்போ மாத இறுதியில் சுக்கிரனும் புதனும் ராசி விட்டு அடுத்த ராசியான இரண்டாம் இடமான தனம்பாக்க குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. இப்போ அது மாத இறுதியிலன்னு பார்க்கும்போது அடுத்த மாத பதிவுகளில் அதை பற்றி பேசுவோம். இப்போ இந்த கிரக மாற்றங்கள்னால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். இது கோச்சார பலன் தானே சார் அப்படின்னா, அது கோச்சார பலன் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு கிரகமாக நான் சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய பலன் 99% நடந்தே தீரும். இதில் ரொம்ப முக்கியமாக சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான தனம்பாக்க குடும்பஸ்தானம் ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. கூடவே அங்கே குருவும் இருக்காங்க, சூரியனும் இருக்காங்க. இது ஒரு அற்புதமான நிகழ்வு. இதனால் சுக்கிரனுடைய ஆட்டம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் டைட்டிலே போட்டிருப்போம். சரி, என்ன செய்ய போகிறாங்க ஒவ்வொரு கிரகங்களும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான். உங்கள் ராசிக்குள்ள சூரியன் இருக்கார், நான்காம் அதிபதி. உறவுகளினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான வேலைகளை இப்போது ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்போது அதன் மீதான விருப்பம் உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. உங்களுடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக இந்த மாதம் நீங்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உடல் சீராகும், உடல்நிலை சீராகும், மனநிலை சீராகும். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த சூரியன் செய்கிறாரு. நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கான சில முக்கியமான மாற்றங்களை நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஒருபடி முன்னேறுவதற்குண்டான வேலைகள் எல்லாமே இந்த மாதம் நடக்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருபடி முன்னேற்றம் அடையும் சூரியனுடைய நகர்வால். தாயினுடைய ஆதரவு பூரணமாக இருக்கும். தாயந்திற்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுடைய தனித்திறமைக்குண்டான ஒரு அங்கீகாரம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி நம்ம டெவலப் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சூழல்கள் அமையும், அதையும் செய்வீங்க. சில தடங்கல்கள் ஸ்டார்டிங்கில் அதுக்கு வரும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் சில தடங்கல்கள் வரும். தடங்களை தாண்டி அதை செய்து நல்லபடியாகவே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. கூடவே பாருங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லிட்டேன். படிப்பு சம்மந்தமான விஷயங்களை குழந்தைகளுக்கு மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு இல்லை எக்ஸ்ட்ராவாக ஏதாவது படிச்சுக்கலாம், கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றது யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி இதெல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது மாத இறுதிக்கு மாத பகுதிக்கு மேலே வைகாசி மாதம் இல்லை ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. வேலையில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு உண்டான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அந்த சூரிய பகவான் கொடுப்பார். இப்போ உடம்புக்குள்ள ஒரு தனி தேஜஸ் வந்துடும். முகம் பார்த்தாலே பிரகாசம் ஆகிடும். 100 பேர் இருக்கிற இடத்துல நம்ம தனியாக தெரியும். நம்மளுடைய ஆளுமை, நம்மளுடைய செயல்திறன் தனியாக தெரியும். ஸோ அப்படி ஒரு நல்ல விஷயங்களை அந்த சூரிய பகவான் தராரு. அதே போல் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் மனசுக்குள்ளே உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தி தருகிறது. தாயாரினுடைய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு அமைப்பாக மாறுகிறது. தந்தைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. ஆனால் இப்போ இந்த காலகட்டம் தந்தையின் மீதான பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. தந்தைக்கு மருத்துவ செலவுகள் இல்லாமல் என்னன்னா அவங்களுக்கு வந்து மனசு அப்படிங்கிறது ஒரு திருப்திகரமாக இருக்காது. ஒரு குழப்பமான ஒரு மனநிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால தந்தைக்கு சற்று மனம் சார்ந்த தடைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னதான் உடம்பு சரியாக இருந்தாலும் மனசு கேட்காது, இப்படி ஆகிடுமோ அப்படி அப்படின்னு நினச்சிட்டு சில பயத்தோட நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேரண்டீடாக பார்த்துக்கோங்க. இது வெளியில் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஆனால் இந்த காலகட்டம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தந்தை மனதிற்குள்ள என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே ஓப்பன் அப்பாக சொல்லிடுவாங்க. யார் யார் ஒரு நல்லது சொல்லக்கூடிய நபர்கள் யாராவது இருக்காங்களா, கெட்டது சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்களா, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு யோசிக்காமல் மனசில் இவங்களுக்கு என்ன படுதோ அப்படியே பேசக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது தந்தை கூட யாராவது ஒருத்தர் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு வெல்விஷர் மாதிரியோ அம்மாவோ இல்லை அண்ணனோ தம்பியோ யாராவது ஒருத்தர் தந்தையை கூட இருந்துகிட்டே இருக்கணும், தனியாக விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தந்தை ஸ்தானத்துக்கு மட்டும் இது கொஞ்சம் பாதிப்பை சொல்லுது. மேலதிகாரிகள் உங்ககிட்ட என்ன வேலை சொல்லணும், எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற இதே மறந்துடுவாங்க. ஆனால் உங்கள் மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கு அவங்களுக்கு, என்ன பண்ணுறீங்க என்ன ஏது அப்படின்னு. ஸோ அந்த கண் என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய திறமையை பாராட்டி உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இழுத்துட்டு போகுது. உங்களை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. சிசிடிவி மாதிரி, அந்த பிக் பாஸ் ஹோம் மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய ஃபோக்கஸ் எல்லாம் உங்கள் மேலே தான் இருக்கும். அதெல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கு அப்படிங்கிறத சொல்லுது அந்த சூரியன். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம். அடுத்ததாக சுக்கிர பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே அவர் தாங்க. வைகாசி 6ஆம் தேதி 19/5/2024 அன்றைக்கி உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். முதல்ல சொன்ன மாதிரியே ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு லக்னாதிபதி பலமாக இருக்கணும், ராசியாதிபதி பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போது இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சில யோகங்கள் இருக்கும், சில நாட்களுக்கு அது செயல்படாமல் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் அதை செயல்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. அப்போது ராசி அதிபதி பலம் பெற்றாச்சு அப்படின்னாவே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பார்த்துடலாம், சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். கூடவே அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா ஆறாம் அதிபதி, நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிற விஷயத்தை தரக்கூடிய கிரகம். அப்போது நோயை கொடுக்கணும், கடனை கொடுக்கணும், எதிர்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு. ஆனால் அங்கே லக்னத்தில் இருக்கக்கூடியது சூரியன் இருக்கிறாருங்க. சூரியனோட சுக்கிரன் எப்படி அஸ்தமனமாகி தான் வரும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நோய்கள் நிவர்த்தி ஆகும், கடனை கட்டுவதற்குண்டான வழி கிடைக்கும், எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான பாதை பிறக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கிடணும். எல்லாமே நம்மளை தேடி வருது. ஆனால் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு உண்டான சாவி நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம கண்டிப்பாக அதை சக்ஸஸும் பண்ணிவிடுவோம், அதில் மாற்றம் இல்லை. பெண்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பெண்களை எதிரி ஆவார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னா அங்கே கவனமாக இருங்க. அவங்க மூலயமா எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் 90% உண்டு. ஆண்கள் இப்போ எதிரிகளாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. பெண்கள் தான் எதிரிகளாக மாறுறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. ரைட்டா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை காங்கிரீட்டாக நம்புங்க. ரெண்டாவதாக அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளே வந்து அமரும் போது என்னென்னா தனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்துடும், முகம் அழகாயிடும், சுறுசுறுப்பு இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்துவீங்க. அதே போல் வந்து கொஞ்சம் சுயநலமாக இருப்பதற்குண்டான வேலையை அந்த சுக்கிர பகவான் செய்வார். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தேடி வரக்கூடிய ஒரு சூழல், வேலை கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி, வேலைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். வேலை தேடி வந்துடும். தாய்மாமன் வழி உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உள்ளார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அங்கே முழு ஆதரவு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்க போகிறாங்க. சரியா? ஸோ அது எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. சில நேரங்களில் எதிர்ப்புகள் சங்கடங்கள் வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு உண்டான தெம்பு தைரியமும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. தைரியமாக இருக்கலாம். மூன்றாவதாக வரக்கூடிய வைகாசி மாதம் 18ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 31/5/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். புதன் உங்கள் ராசிக்குள்ளே திக்பலம் அடைகிறார். அப்போது இதனால் வரைக்கும் உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே அலைச்சலை கொடுத்தது, விரயத்தை கொடுத்தது, செலவுகளை கொடுத்தது. கையில் இருக்கக்கூடிய காசு எல்லாமே வந்து சேமிக்க முடியாமல் செலவுகளுக்கே போயிட்டு இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது கடந்த மாதங்களில். இப்போது வைகாசி 18ஆம் தேதி 31/5/2024 அன்னைக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 5க்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ள வந்து உட்காரப்போகிறார். முதல்ல தெய்வீக அனுகூலம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்கிறது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க, அதற்குண்டான மருந்து மாத்திரைகளோ ஹாஸ்பிட்டல் போகிறீங்களோ அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பக்காவாக எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு குழந்தை பிறப்பை ஏற்படுத்தி தரும். எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக அமையும். ரொம்ப தெளிவாக மனசு யோசிக்கும். எது வேணும் எது வேணாம், எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுங்கிறதுல பர்ஃபெக்டாக இருப்பீங்க. உங்களை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த மைண்ட் செட்டப் அப்படிங்கிறது கிளியராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இதுவரைக்கும் செலவுகள் அதிகமாக போயிட்டு இருந்தக்கூடிய சூழல்கள் தாண்டி இப்போ வரக்கூடிய காசு பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ செய்வீங்க. காசு பணம் தேடி வரும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கிறாங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே சரி, உங்களுடைய ரூட்டு சரியான ரூட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பக்கபலமாக உங்களுடைய குடும்ப உறவுகள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தர்றார். முதல்ல புத்தி தெளிவாயிடும். சிந்தனை தெளிவானாவே பகுதி காரியம் வெற்றிங்க. பகுதி காரியம் வெற்றி. அந்த சிந்தனை அப்படிங்கிறது அப்படியே தெள்ள தெளிவாக பிளானிங் பக்காவாக இருக்க போது வைகாசி 18 31/5/2024க்கு மேலே வைகாசி 18லேருந்து வைகாசி 32 வரைக்கும் உங்களுக்கு அந்த புதன் முழுக்க முழுக்க யோக பலனை தரப்போகிறார். அதில் மாற்றம் இல்லை. காதல் சம்பந்தமான விஷயங்கள் இந்த காலகட்டம் காதல் உங்களுக்கு மலரக்கூடிய ஒரு அமைப்பு, தேடி வரக்கூடிய அமைப்பு. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை அப்படிங்கிறது நல்லா நல்ல பாண்டிங் ஆகிடும். அப்படியே ஃபெவிகோல் போட்டு ஒட்ட வச்ச மாதிரி குழந்தை நம்மகிட்ட ஒட்டிக்கும். நம்ம மேலே அவ்வளவு பாசத்தை பொழியக்கூடிய ஒரு அமைப்பு. மனசுக்கு பிடிச்ச மிக முக்கியமான நல்ல சம்பவங்கள், சந்தோஷம் தரக்கூடிய சம்பவங்களால் நடக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு புது வரவு வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதுக்குண்டான ஆணிவேராக இந்த மாதம் இருக்கலாம். அடுத்ததாக குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்த சலசலப்புகள் நீங்கும். குடும்பத்துக்காக நீங்கள், உங்களுக்காக குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. புதன் நல்ல இடத்துல நல்ல ஸ்தானத்தில் வந்து உட்காராரு, திக்பலம் அடைகிறார், நல்ல பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கண்டிப்பாக கெட்டதை செய்யாது, தைரியமாக இருக்கலாம். அடுத்ததாக செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகம். அது ரிஷபராசிக்கு செவ்வாய் இந்த 18ஆம் தேதி, அதாவது வைகாசி 18 1/6/2024 அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலேருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்து உட்கார போகிறார். நல்லா பாருங்கள், இதற்கு முன்னாடி செவ்வாய் சனியை கடந்து ராகுவை கடந்து இப்போ தான் 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. நிறையா சண்டை சச்சரவுகளை பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ஒவ்வொருத்தருடைய கருத்து இன்னொருத்தருக்கு சரிவர போய் சேராமல் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை சச்சரவு வந்துடும். நிறையா ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை கூட ஏற்படுது. ஒரே வீட்டுக்குள்ளேருந்து பேசாமல் இருக்கிறது, அடிக்கடி சண்டை கட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விதமான சம்பவங்களையும் அந்த சனி செவ்வாயும் சனி ராகுவும் கொடுத்துட்டு இருந்திருக்கு.
வரக்கூடிய வைகாசி 19ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். சனி, செவ்வாய், ராகு இந்த காம்பினேஷன்லாம் கலண்டு சனி செவ்வாய் மட்டும் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது வாழ்க்கை துணைக்கு முதல்ல வேலை கிடைக்கும். இப்போவும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அப்படி உடல்நல தொந்தரவு வரும்போது உங்களுடைய ப்ரெசன்ஸ் அங்கே அதிகமாக தேவைப்படுது. அப்போ நீங்கள் அவங்கள நல்லா கவனிச்சிக்கும் போது அவங்க சூப்பராக மிங்கிள் ஆயிடுறாங்க. இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது. ஏன்னா செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தாலும் 6ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் தன்னுடைய பார்வையால் பார்க்குறார். தன்னுடைய 8ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது மறைமுகமாக அவங்க மேலே கண்மூடித்தனமான அன்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்லது ஒரு அந்யோன்யம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். ஆனால் வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் உண்டாகும். உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாய் வழி உறவாக இருந்தாலும் தந்தை வழி உறவாக இருந்தாலும் உறவுகள் மூலமாக அனாவசிய செலவுகள் வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதை மட்டும் கவனமாக பார்த்து கையாண்டா போதுமானது. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் அது அமையாமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். வெளியில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்குண்டான வேலையை அந்த செவ்வாய் செஞ்சிருவார். அது மாற்றம் இல்லை. 12ஆம் இடத்துல ஒரு பலமாக இருக்கிறார். சில நேரங்களில் இரவு நேரங்களில் தூக்கம் குறையும், கனவுகள் அதிகமாக வரும். அது கனவுகள் யாராவது ஒருத்தர் சண்டை கட்டுற மாதிரியோ பிடிக்கிற மாதிரியோ இப்படியே தான் கனவு வரும். நிறையா இரவு நேர தூக்கம் குறையிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது அப்படிங்கிறத இந்த செவ்வாய் சொல்கிறார். ரொம்ப கோவப்பட்டீங்க அப்படின்னா, ரொம்ப ஆக்ரோஷப்பட்டீங்கன்னா அதனால் நன்மை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை, செலவும் அலைச்சலும் தான் உண்டு அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கோபத்தை எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு செலவுகளும் குறையும். உறவுகள்கிட்ட இருந்து கொஞ்சம் ஒருபடி தள்ளி நில்லுங்க. இல்லைன்னா உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை அவங்க அழகாக அபகரிச்சுட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. பாருங்கள், அடுத்ததாக அந்த மிதுன ராசிக்குள்ளே சுக்கிரன் இந்த மாத இறுதியில் போகிறாரு. சுக்கிரனும் புதனும் மிதுன ராசிக்குள்ளே இந்த மாத இறுதியில் போகிறாங்க. அப்போது சுக்கிரன் புதன் இணைவு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். அது அடுத்த மாதத்தில் என்னென்னவெல்லாம் அந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ராஜகிரகங்கள் சூரியன், கேது, சனி. இவங்க என்ன பண்ண போகிறாங்க? சனி 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் பிரச்சனைகள் இல்லை. தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்தாலும் அப்படியே கிராஜுவலாக உங்களுடைய தொழில் முன்னேற்றமாகிறத நீங்கள் உணர முடியும். அதில் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறார், கேது 5ஆம் இடத்துல இருக்கிறார். கேது 5ஆம் இடத்துலேருந்து பலவிதமான மனக்குழப்பங்களையும் மன ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ 1ஆம் தேதி குரு பயிற்சியை உங்கள் ராசிக்குள்ள குரு வந்துடுறார். ஆச்சா, அப்போ குருவினுடைய பார்வை கேதுவுக்கு கிடைக்குது. கேது கொஞ்சம் சைலண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இப்போ வந்து ஞானம் அப்படிங்கிறது இது வரைக்கும் செஞ்ச தவறுகள்லேருந்து திருத்தி அந்த திருத்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய திட்டங்களாக பயன்படுத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலை என்னமோ செய்ய போகிறீங்க. சரியா? ஸோ அப்போது கேதுவனுடைய அமைப்பு இந்த காலகட்டம் குருவினுடைய பார்வை பெற்ற கேதுவாக இருக்குன்னா ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் குரு பகவான் ராசிக்குள்ளே வந்தாச்சு. அஷ்டமாதிபதி ராசிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாம் சந்திச்சு அதன் பின்பு நல்லது ஒரு லாபத்தையும் வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பில் அஷ்டமாதிபதி வந்து உட்கார்ந்துட்டார். இது ஒரு நல்ல விஷயமே. எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது. நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. காவல் தெய்வம்னா கருப்பராயன், சுடலமாடன், முனியப்சி, பாலமுனீஸ்வரர், முனீஸ்வரர் கோவில் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. போய் காவல் தெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எப்போ பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் நீங்கள் பண்ணணும். பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிக முக்கியமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் கொடுக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலமடைகிறார். ஸோ அற்புதமான மாதமாக இருக்கும். மேலும் ரிஷபராசி ரிஷபலக்க நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.